சிவன் கோயில் கும்பாபிஷேகம் எப்போ தம்பி?
சொல்றேன் பாட்டி.
சிவன் கோயில் கும்பாபிஷேகம் எப்போ தம்பி?
கும்பாபிஷேகம் என்னைக்கு தம்பி?
தம்பி தம்பி இந்த கோயில் கும்பாபிஷேகம் என்னைக்குன்னு சொல்லிட்டு போங்க தம்பி.
ஏன்னா சொல்லிடுறேன்.
இத்தனை பேர் கேட்குறாங்க, கும்பாபிஷேகம் என்னைக்கு?
எல்லாருமே கேட்டுட்டு இருக்க நம்ம காட்டுமன்னார் கோயில் சிவன் கோயில் கும்பாபிஷேகம் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வர பிப்ரவரி ரெண்டாம் தேதி தாங்க. காலையில ஒன்பது மணிக்கு மேல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முதலாம் பராந்தக சோழன் தான் இந்த பிரம்மாண்டமான கோயிலை கட்டினாரு. இந்த கோயில்ல கல்வெட்டு இல்லைங்க, கல்வெட்டுல தான் கோயிலே இருக்கு. அவ்வளவு முக்கியமான கல்வெட்டுகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் ஆதித்ய கரிகாலன் கொலைக்கான சான்று உள்ள கல்வெட்டு.
இந்த க்ஷேத்திரமானது ஐநூறு கும்பாபிஷேகங்களை கண்ட ஒரு க்ஷேத்திரம். ஐயாயிரம் கும்பாபிஷேகங்களை காணக்கூடிய க்ஷேத்திரம்.
பழச புதுமையாக ஆக்கி அவங்க சொன்ன கால்குலேஷன் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கள் சப்தியார் கல் பேக்கிங்கு, கருங்கல் புதுப்பிப்பு, சிலையெல்லாம் டேமேஜ் புதுப்பிச்சுட்டு கோபுரத்துலேருந்து நில இது வரையும் செஞ்சுட்டு பெயிண்டிங் வரையும் முடிச்சுட்டு வரோம். இன்னும் பெயிண்டிங் தரதான்.
மொத்தம் ஐம்பது தெய்வங்களுக்கான யாகசாலைங்க. கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல மிக பிரம்மாண்டமான யாகசாலை அமைச்சிருக்காங்க. சிவனுக்கும் அம்பாளுக்கும் தனியா ஒரு யாகசாலை.
வந்து சாமி வேதிகை, இதுக்கு அஞ்சு குண்டம் இருக்கு. பரிவாரங்களுக்கு வந்து பத்து வேதிகை பத்து குண்டம். மொத்தம் எல்லாமே பச்சை கலால கட்டி
அனந்தம் என்கிற பாம்பு பூஜை செய்யப்பட்டு அதனால் சுவாமியின் பெயரானது அனந்தேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது.
கடந்த ரெண்டு வருஷமா திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மன்னர்கள் எப்படி கட்டினாங்களோ அதே மாதிரி புதுசா வடிவமைக்க போறாங்க. எல்லாருமே காத்திருந்து பாருங்க. வேற லெவல்ல நம்ம ஊர் சிவன் கோயில் இருக்க போது. டேட்டை மட்டும் மறந்துடாருங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி நம்ம இருக்க வேண்டிய இடம் நம்ம அனந்தீஸ்வரன் ஆட்சி செய்யற நம்ம காட்டுமன்னார் கோயிலுங்கிற வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்துலதான்.